நாங்கள் எல்லோரும் ஒற்றுமையோடு இருக்க வேண்டும். இந்த தேர்தல் களத்திலே உங்களுக்கு தெரியும், ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் நாங்கள் மரச்சின்னத்திலே போட்டியிடுகிறோம். எங்களோடு சேர்ந்து போட்டியிடுவதற்காக நான் போட்டியிட்ட பல கட்சிகள் எங்களோடு சேர்ந்து இணைந்து நாங்கள் போட்டியிடப் போகிறோம் என்று நான்கு கட்சிகள் வந்திருக்கிறார்கள். ஒன்று இலங்கை தொழிலாளர் கட்சி, ஐக்கிய தேசிய கூட்டமைப்பு, சுயேட்சை குழு ஒன்று, சுயேட்சை ரெண்டு, மூணு என்று நான்கு கட்சிகள் வந்தார்கள். நாங்கள் எல்லோரும் இப்பொழுது உடன்பாட்டு உடன்படிக்கை செய்து இலங்கையினுடைய வரலாற்றில் எங்குமே இல்லாத ஒரு முதலாவது ஒரு முயற்சியை நாம் செய்கிறோம். எங்குமே இலங்கையில் இப்படி யாராவது மேடையில வந்து எனக்கு மரத்துக்கு போடு, எனக்கு பந்துக்கு போடு, எந்த சின்னம் கெங்காரோ அதுக்கு போடு, எந்த சின்னம் திராசி, எந்த சின்னம் தாயக்கட்டை எங்கேயும் சொல்லுவாங்களா? சொன்னதை கேட்டிருக்கிறீங்களா? வந்து எங்குமே கிடையாது சகோதரர்களே. அல்ஹம்துலில்லாஹ், எல்லாவற்றிற்கும் முன்மாதிரியாக இருக்கின்ற நமது காத்தான்குடி மண் இலங்கையினுடைய அரசியல் வரலாற்றில் ஒரு முன்மாதிரியை என்று நாங்கள் செய்து காட்டிக் கொண்டிருக்கிறோம். இலங்கை தேர்தல் ஆணையகமே அதிர்ந்து போய்விட்டது. சட்டத்திலே இதை கட்டுப்படுத்துவது ஒன்றும் கிடையாது. இதை செய்வ செய்யக்கூடாது என்று இதை செய்வதற்கு நான் தேர்தல் ஆணையத்துக்கு அனுமதி கேட்டேன், எழுத்தின் மூலம் கொடுத்தேன். இப்படி தடுப்பதற்கு சட்டம் இல்லை, இனித்தான் சட்டம் கொண்டு வர வேண்டும் என்று சொன்னார்கள். ஆகவே உங்களை கட்டுப்படுத்த முடியாது என்று சொன்னார் சகோதரர்களே. ஆகவே இந்த